இன மக்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு தனி நாடு பாரத நாடு. பழம்பெரும் நாடு, பண்பாடுடைய பண்டைய நாடு, செல்வ வளமும் இயற்கை பேரழகும் பெற்ற
ஆயிடுச்சா? இதில் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு வீ ரெண்டு வீடியோவில் இதை கழட்டிட்டு அதை போட்டு
நாடு. நான் ஒரு இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். பல திறமையாளர்களை உலகின் முன்னணி
இது இன்னொன்று போட்டுக்கலாம், இன்னொன்று எடுத்துக்கலாம்ண்ணா.
இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ போட்டோம்.
நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் அமர வைத்தது நம் இந்திய நாடு.
இல்லை, போட்டால் அதுவே ஹீட் ஆயிரும். நடுவில் கட்டாச்சுன்னா வேஸ்ட்டு.
அறிவிலும் வீரத்திலும் இரக்கத்திலும் ஆன்மீகத்திலும் சிறந்த ஒரு நாடு.
அதுக்கு தான் சொல்கிறேன், எடுத்துட்டு போது கட்டாச்சுன்னா வேஸ்ட்டு.
இவற்றை கருதிதான் பாரதியார் பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று புகழ்கிறார்.
பாரு, பசங்க பசங்க கூட அண்ணான்னு தள்ளி வச்சு ஆட வச்சுன்னு
சொல்லிட வேண்டியது தான் சார், குழந்தை சொல்ல வேண்டியதுதான்.
மேலும் இந்நாட்டின் பெருமைக்கு என்ன காரணம் என்பதையும் எடுத்து கூறியுள்ளார்.
கிரு கிரு இல்லை, இங்கே வச்சுருந்தேன் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப், இன்னொரு நாலு ஸ்டெப் அது
நார்மலாக தான் கரெக்டாக வரும்.
உலகில் உள்ள மிக உயர்ந்த மலையாகிய
ஏன் எடுக்கலையா இது?
பாதி தான் டிஸ்டன்ஸ் கம்மி இல்லை,
இமயமலையை உடைய நாடு, வற்றாத கங்கை நதியை உடைய நாடு, வேதங்கள் கொண்ட நாடு, புத்தர்
ஹைட்டாக தான் ஃபுல் தர ஃபுல் வரைக்கும் டிஃப்ரெண்ட்.
என் மொபைலாக இருந்தால் டக்குன்னு பாயிண்ட் ஃபைவ்ல போட்டு எடுத்துட்டுப்பேன்.
தோன்றியதும் இந்நாடு என்று இந்தியாவின் பெருமைகளை சிறப்பித்துள்ளார்.
உன் மொபைலில் டக்குன்னு இது ஆகும் ஆகல. இதில் பாயிண்ட் ஃபைவ் வராது.
இங்கு பல்வேறுபட்ட மதம், இனம், மொழி வேறுபாடுடைய மக்கள் ஒற்றுமையாக ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம் என்ற கூற்றிற்கு ஏற்ப வாழ்கின்றனர்.
அதுதான் சொல்கிறேன், எனது பாயிண்ட் ஃபைவ்ல வரும், நார்மல் மோடில் வரும். எனது வராது. எனது வரும், பாயிண்ட் ஃபைவ்ல வரும். பாயிண்ட் ஃபைவ் போட்டால் வீடியோ ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும்.
சூரியனே உனக்கு இரவில் சுதந்திரமில்லை, சந்திரனே உனக்கு பகலில் சுதந்திரமில்லை.
அது ஃபஸ்ட்டே சொல்லணும்னு வச்சுக்க, பசங்க இன்னும் பத்து ஸ்டெப்பு பின்னாடி ஆட இப்போ இந்த வாக்கிங்
இந்தியனாகிய எனக்கு பளிச்சென்ற
இப்போதான் லைட்டாக காற்று
இல்லை, வாக் வந்தாங்க இல்லையா, அவங்களே கவர் ஆகலை.
பகலிலும் பணிவிலும் இரவிலும்
இங்கே
வந்தவொடனே நிற்க வச்சு பார்த்துருக்கணும்.
முப்பொழுதும் எப்பொழுதும்
செட் ஆகல, அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறேன்னு.
இல்லை, இங்கே பாதி பசங்க இவங்க கவரே ஆகலை.
சுதந்திரம் உண்டு என்பதை எண்ணி என் மனம் ஆணவம் கொள்கிறது.
இந்த லாஸ்ட் நாலு பேர் அந்த வாக் வாக் போனவங்க அண்ணாண்டு வச்சு போட்டால் கரெக்டாக சரியாக
நண்பர்களே, மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் பெற்றதில்லை நம் சுதந்திரம், உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது நம்
என்ன பண்ணுறது? அங்கே இப்படி சுற்றின்னு வரதுக்குள்ள இவங்க நாலு பேர் வந்து நிற்கிறான்.
கரெக்டாக அந்த கம்பத்துக்கு நேரம் நிற்பீங்க, அதுக்கு நேரம் நின்றுனா சரியாக போகும்.
சுதந்திரம். இளைய தலைமுறையே எழுந்து வா, இந்தியாவை இன்னும் வளமாக்கி வல்லரசாக்கி இமயமாய் தூக்கி நிறுத்துவோம்.
நம்ம டென்ஷன் ஆச்சு.
பெற்ற சுதந்திரத்தை போற்றுவோம். நன்றி.
ம் அடுத்து.